கோவை பேரூர் அருகே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன் பொதுமக்கள் வாங்கிய நிலத்தை ஏலமிட உள்ளதாக வந்த நீதிமன்ற நோட்டீஸால் அதிர்ச்சி பாதிக்கப்பட்ட மக்கள் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் செயல்பட்டு வந்த தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனத்திடமிருந்து கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டில் சுமார் தொன்னூறு பேர் பேரூர் பகுதியில் போடப்பட்டிருந்த சைட்டுகளை தலா ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் என்ற மதிப்பில் வாங்கியுள்ளனர் அனைத்து ஆவணங்களை சரிபார்த்து நிலத்தை வாங்கிய பொதுமக்கள் அதனை கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் அந்த நிலம் வரும் பதினெட்டாம் தேதி ஏலம் விடப்படுவதாக நீதிமன்ற நோட்டீஸ் வந்துள்ளது இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் நிலத்தை விற்ற ரியல் எஸ்டேட் உரிமையாளரான சோமசுந்தரம் என்பவரிடம் கேட்டுள்ளனர் அப்போது சோமசுந்தரம் நிலம் வாங்கிய பவானி சங்கர் என்பவருடன் இருந்த பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையால் நோட்டீஸ் வந்துள்ளதாகவும் அதற்கு தடையானை பெற்றுவிடலாம் என கூறியுள்ளார் இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சோமசுந்தரம் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர் இது குறித்து பேசிய பாதிக்கப்பட்ட மக்கள் கூறும் போது கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இந்த இடத்தை நாங்கள் வாங்கும் போது எந்த வில்லங்கமும் இல்லை என கூறி விற்பனை செய்தார்கள் அதற்கான ஆவணங்களையும் வழங்கினார்கள் ஆனால் தற்போது திடீரென வந்துள்ள ஏலம் அறிவிப்பு அதிர்ச்சி அளிக்கிறது எங்களது சேமிப்புகளை இதில் முதலீடு செய்துள்ளோம் எங்களிடம் நிலத்தை விற்ற நபருக்கு உள்ள கொடுக்கல் வாங்கல் பிரச்சினைக்காக நாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது காவல்துறையும் அரசும் உரிய நடவடிக்கை எடுத்து எங்கள் இடத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர் என்னோட பேரு கணேசுங்க இது நான் இந்த இடம் வந்து பேரூர் கோயிலுக்கு பின்னாடி சோம ஃபார்ம் ஹவுஸ்ன்னு இடம் பிரிச்சாங்க அது வந்து ஃபார்ம் ஹவுஸ் ஒவ்வொரு சைடுமே வந்து இருபத்தாறு சென்ட்டாக பிரித்தாங்க பிரிச்சாங்க அது வாங்கும்போது நாங்கள் லீகல் ஒப்பீனியன் வாங்கி தான் நாங்கள் இது இடத்தையே வாங்கினோம் அப்போ வந்து அந்த இடத்துல எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிஞ்சிட்டு நாங்கள் ஒரு தொண்ணூறு பேர் இந்த இடத்த வாங்கியிருக்கோங்க அன்றைய மதிப்பு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த சோம ஃபார்ம் கே காம்பவுண்டு கேட்டில் வந்து வக்கீல் நோட்டீஸ் ஒன்று ஒட்டியிருந்தாங்க அது என்னென்ன பார்க்கும்போது எங்களுக்கு இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது இந்த இடத்த ஏலத்தை கொடுக்க போகிறாங்கங்கிற அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ நாங்கள் வந்து கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் இப்போ டிஎஸ்பி ஆஃபீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து இப்போ கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம் இது லீகலாக வந்து நாங்கள் தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கோங்க எல்லாருமே வந்து இல்லாத இடத்து பணம் கொடுத்து எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு கொடுத்த பணத்தில் தான் இந்த இடம் வாங்கியிருக்கோம் பன்னெண்டு வருஷமாச்சுங்க இது ஆனால் இன்னைக்கு தான் இந்த பிரச்சனையும் எங்களுக்கு தெரிய வருது இப்போ அதனால் வந்து இந்த பெட்டிஷன் மேலே ஆக்ஷன் எடுக்கணுட்டு கமிஷனர் ஆஃபீஸில் வந்து பெட்டிஷன் கொடுக்குறோம் இந்த ஆக்ஷனை வந்து நிப்பாட்டி அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை அவரோட சொத்துலேருந்து தான் வாங்கி கொடுக்கணுங்க எங்களுடைய லேண்டு இப்போ பன்னெண்டு வருஷம் ஆச்சு நாங்கள் எல்லாமே பட்டா போட்டிருக்கோம் இப்போ இந்த இடம் வந்து நான் எங்களுடைய அனுபவ பாத்தியத்தில் தான் இருக்குது இப்போ வந்து இதில் வந்து நோட்டீஸ் ஓட்டுறதுனால எங்களுக்கு வந்து மன கஷ்டமாகி இப்போ வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம் இன்னும் லீகல் ஆக்ஷன் இருக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்குங்க இதை வந்து அவர்கிட்ட போய் கேட்டோம்னா கேஸ் தானே இருக்கு நான் முடிச்சு தரேங்கிறாரு இதே வந்து பன்னெண்டு வருஷம் வச்சுங்க நாங்கள் எங்களோட இடத்துக்காக நாங்கள் எதுக்குங்க கேஸுக்கு அலையணும் மொத்தம் அங்கே வந்து ஏக்கர் இன்றைய மதிப்பு ஒரு சைட்டா இருபத்தாறு சென்ட் வந்து முப்பத்தஞ்சு லட்சமா பிரிச்சது இன்னைக்கு அந்த ஒரு சைட்டோட வேல்யூ வந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புங்க மொத்தம் அங்கே நூறு சைட் இருக்குங்க நூறு கோடி ரூபாய் மதிப்பு இதுக்குண்டான மதிப்புங்க ஆ ஒரு பில்டிங் ரெண்டு பில்டிங் ஆயிருக்கு ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிருக்காங்க செட்டு போட்டிருக்காங்க எல்லாமே பண்ணிருக்காங்க பட்டாவும் வாங்கியிருக்காங்க லீகல் ஆக்ஷனுக்கு நான் வந்து இந்த ஆக்ஷனுக்கு இல்லாம நான் பண்ணி தர்றேங்கிறாரு நாங்க இன்னும் இதுக்கு மேலேயும் அவரை நம்பி நாங்க இருக்க முடியாதுங்க இது வந்து பன்னெண்டு வருஷமா இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க நோட்டீஸ் முன்னாடி பேச்சு பேச்சுவார்த்தனை நடத்திறன்னு முடிச்சு தரேங்கிறார் இது என்னைக்கு எத்தனை வருஷங்க முடிக்கிறது லீகலாக வந்து நாங்க வந்து பாதிக்கப்படுறோம் இப்போ வந்து நோட்டீஸ் ஒற்றை வரையும் வந்துருச்சு இன்னும் அவரை நம்பி நாங்க இருக்க முடியாது இல்லைங்களா எனது பையனே செல்வம் மார்கெட்டில் வியாபாரம் பண்ணிட்டு பண்ணிகிட்ருக்கிறோம் இது ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே சோம் ஃபார்ம் ஹவுசங்க ஒன்று அதை நமஸ்தியா ஆகையால் அந்த சோமுக்காக ஃபார்ம் ஹவுஸை நாங்கள் எல்லோரும் ஃபார்ம் ஹவுஸாக பிடித்து இருபத்தி ஏழு சென்ட் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வீதம் நாங்கள் சோமு விடம் இருந்து வாங்கினோம் அப்பொழுது அது எந்த வழக்குகளும் எந்த பிரச்சனையும் இல்லை எல்லோரும் வக்கீலத்தை கொடுத்து ஒப்பணிங் வாங்கி தான் அந்த இடத்தை நாங்கள் வாங்குகிறோம் அதுக்கு பிறகு வந்து அவர் வாங்கின பவானி சங்கருக்கு பணம் சரியாக கொடுக்காத காரணத்தினால் இப்போ அந்த அந்த இடம் வந்து இடத்துக்கு வந்திருக்கிறது வர பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஆறு இருபத்தஞ்சி ஏலத்துக்கு வந்திருக்குது அந்த ஏழத்தை நிறுத்துறதுக்காகத்தான் நாங்கள் எல்லோரும் இங்கேருந்து வந்திருக்கிறோம் முதல் முறையில் வந்து கலெக்டர் ஆஃபீஸை பார்த்தோம் இல்லை டிஎஸ்பி ஆஃபீஸை பார்த்துட்டோம் இன்னும் இந்த லேண்டு டெவலப்மெண்ட் அவங்களையும் பார்த்துட்டோம் அதெல்லாம் உடனே மேற்கொண்டு நாங்கள் ஒரு வக்கீல வச்சு பாதாடறத தயாராக உள்ளோம் ஆனால் அதுக்கடையில் இந்த ஏழை நிறுத்துறதுக்கு இங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும் ஏன்னா இதில் நூறு குடும்பத்துக்கு மேலே பாதிக்கப்படுவாங்க எல்லோரும் வந்து வசதியாக ரொம்ப அதிகம் இல்லாமல் மிக மிக சேமிப்பில் சேர்த்து இந்த இடத்தை வாங்கி அதில் கனவு கண்டு உள்ளார்கள் அது எல்லாமே தலையில் கள்ள போட்ட மாதிரி இப்போ எல்லாரும் எல்லாம் வேதனையோட இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் துயர் துடைக்க இந்த ஆவணம் செய்ய இந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நூறு பேர் வாங்கி இருக்கோம் மதிப்பு வந்து இன்றைய அன்னைக்கு வாங்க முப்பத்தஞ்சு லட்சம் இன்னைக்கு ஒரு சைட் விலை ஒரு கோடி ரூபாய் இப்போத்த மதிப்பு நூறு கோடிக்கு மேலே இன்றைய மதிப்பு ஆமாம் இன்றைய மதிப்பு நூறு கோடி அன்றைக்கி வாங்கும்போது முப்பது லட்சம் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அதான் இந்த இது இந்த இடத்த நிறுத்துகிறதுக்கும் எங்களுக்கு இது அவங்க அந்த எங்களுக்கு இடம் கொடுத்தது மேலே ஆக்ஷன் எடுக்கிறக்கும் நாங்கள் இங்கே வந்துருக்குறோம் கரெக்டரை பார்த்தா வச்சு பிஎஸ்பி பா பார்த்தாச்சு இப்போ லேண்ட் லைண்ட் லைவ் டெவெலப்மெண்ட் அவங்கவும் என்ன சொல்றாங்க அவங்க வந்து ஆவணம் செய்கிறோம்னு சொல்லிடுறாங்க பட்டா இதெல்லாம் நான் பேர் பேரெலாம் மாற்றி வச்சு இன்னும் கேஸ் இதானதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு பட்டா கிடைக்கல பாதி பேருக்கு பட்டா கிடைச்சிருக்குது அதனால இது வந்து எந்த விதத்துலயும் வந்து இந்த வந்து இடம் எங்களை விட்டு போக கூடாது அது கூட முன்னெச்சரிக்கையா நாங்க வந்திருக்கிறோம்